vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாதர் மயிலில் உழலாமல் நான் இருக்க வேண்டும் முருகா என்று இந்த பாடல் வலியுறுத்தி இந்த பாடலை இப்பொழுது வரி வடிவில் நாம் காணலாம். பரிமள களப சுகந்த சந்த தனமானார் படையம படையென அந்திக்கும் கட்கடையாலே வரியளி நிறை முரல் கொங்கு கங்கு குழலாலே மருகிடும் மருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே. அரித்திரு மருக கடம்ப தொங்கல் திருமார்பா அலை குமு குமுவென வெம்ப கண்டித்து எரிவேலா திரிபுர தகனரும் வந்திக்கும் சத்குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். இது இந்த பாடலில் murugan உம் சிவனும் ஒன்றேதான் என்று உங்களுக்கு புரிந்துவிடும் இந்த பாடலை கண்டால். பரிமள கண களப, பரிமளம் என்றால் என்ன? நறுமணம், இனிய மணம், இனிய மணமுள்ள கலவை சாந்தி நின்றும். அதாவது அந்த காலத்தில் அந்த குப்பியில் அடைத்த அந்த சந்தன சந்தன வாசனை வரும், இந்த வாசனை வரும் என்று வாசனை திரவியங்கள் இருக்குமே, அந்த திரவியங்கள் கிடையாது. அதனால் இயற்கையாக எது எது இருக்கிறதோ அதை எல்லாம் அரைத்து அதை அதை நன்றாக த நீருடன் சேர்த்து பன்னீருடன் சேர்த்து உடம்பு முழுவதும் தடவிக்கொள்வார்கள். முக்கியமாக பெண்கள் என்ன செய்வார்கள்? கச்சை அணிந்திருப்பார்கள் அல்லவா, அதற்குள்ளே இந்த இந்த சாந்து, சந்தன சந்தன சாந்து, குங்குமம் இவைகளெல்லாம் கலந்து கலவைகளாக வாசனைக்காக. எதனால்? எல்லா எல்லோருக்கும் எல்லாரையும் எல்லோரும் விரும்ப வேண்டும், நாமும் நன்றாக இருக்க வேண்டும், நம் உடம்பை நாமே தானே பார்த்து கொள்ள வேண்டும், அதனாலும் இருக்கலாம், வாசனையாக இருக்க வேண்டும், எல்லோரும் நன்றாக ஆஹா அழகாக இருக்கிறாளே என்றும் அவர்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அப்படி அணிந்து கொள்வார்களாம். பரிமள களப சந்த தனமானார். முக்கியமாக அவர்கள் தனங்களில் கொங்கைகளில் அவர் அணிந்து உடம்பு முழுதுமே அணிந்து கொள்வார்கள். முக்கியமாக இங்கு அணிந்து கொள்வார்கள். சுகந்த என்றால் என்ன? நறுமணம் வீசுகின்ற, நறுமணம் வீசுகின்ற, நாம் காத தூரம் வீசுமாம் அந்த நறுமணம். அவ்வளவு இயற்கையை இயற்கை எழில் கொண்டது அல்லவா? இயற்கையுடன் சேர்ந்தது எதுவுமே நன்றாகத்தானே இருக்கும். இப்பொழுது செயற்கையாக வருகிறது, குப்பிகளில் அடைக்கப்பட்டு வருகிறது அல்லவா, அது சிறிது நேரம்தான் இருக்கும். ஆனால் இயற்கையாக உள்ளது எப்பொழுதுமே நறுமணத்துடன் மிக நீண்ட நேரம் அது வியாபித்திருக்கும். அப்படி சுகந்த சந்த தனமானார் அழகிய தனங்களுடைய பெண்களின் பட யம படையென. படை என்றாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், கையில் ஆயுதங்களை வைத்திருப்பார்கள் என்று. ஆயுதங்கள் என்ன செய்யும்? நம்மளை நம் நம்மை இழுக்கும், நம்மை அத எதிர்க்கும். அப்படி இவர்களுடைய கண்கள், அதாவது இந்த விலைமாதர்களை பற்றி கூறுகிறார். அந்த அந்த படையிலும் இது எந்த படையாக இருக்கிறது? யமனுடைய படையாக இருக்கிறதாம். யமனுடைய படை படை என்றால் கையில் எவ்வளவு கொடுமையான ஆயுதங்கள் இருக்கும். அந்த அந்த ஆயுதங்கள் எல்லாம் வீசுவது போல இவர்கள் கண்கள் என்ன செய்கின்றன? எதிராளியை தாக்குகிறதாம். ஆயுதங்கள் எப்பொழுதுமே தாக்கும் அல்லவா? எதிராளி யார்? ஆண்கள். ஆண்களை இவர்கள் கண் வீச்சு, கண் கடைக்கண் பார்வை இருக்கிறதே, அது யமபடை மாதிரி இருக்கிறதாம். படை என்றாலே ஆயுதங்கள் தான். யமபடை மாதிரி இருக்கிறதாம். அது இந்த கண் வீச்சினால் அவர்களை சுண்டி இழுக்கிறதாம். அதாவது அவரை தாக்குகிறது, நெஞ்சத்தில் போய் அப்படி குத்துகிறது. சுகந்த சந்த தனமானார் பட யமபடையென அந்திக்கும் கண் கடையாலே. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த சந்திக்கிறார்கள். அந்த கடை கண் வழியாக அவர்களை அந்த சந்தித்து அதை சுண்டி இழுத்து அவர்களை வா வா என்று அழைக்கிறார்கள். அப்பொழுதுதானே இது இவர் இவர்கள் பெயர் என்ன? விலை மாதர்கள் தானே. அதனால் இவர்களுக்கு விலை உண்டு. அதற்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு அணிகலனோ அல்லது பொற்காசுகளோ கிடைக்கும் அல்லவா? அதற்காகவே தங்களை அலங்கரித்துக் கொள்வார்கள் அவர்கள். அதனால் சந்த த தனமானார் படையம படையென அந்திக்கும் கட்கடையாலே, சந்திக்கும் அந்த கடைக்கண் பார்வையாலும் வரி அழி நிறை முரல். அந்த வண்டு எப்படி இருக்கும் என்றால் வரிகள் இருக்கும் அதற்கு. அழி என்றால் வரிசையாக இருக்கும் அந்த வண்டுகள். அந்த வரி அழி, அந்த கோடுகள் உள்ள வண்டுகளின் வரிசை ஒலிக்கின்ற, முரல் என்றால் உம் என்று சத்தம் வருமே, அதுதான் முணுமுணுக்கின்ற என்று கூட இருக்கலாம். அந்த முரல்கின்ற கொங்கு கங்குல் குழலால் எங்கு அங்கு அப் அப்படி முரல்கின்றதாம். ஏனென்றால் அது இனிமையான புதுமையான நறுமணம் உள்ள மலர்களில்தான் அது முரலும், அதாவது அந்த முணுமுணுக்கும். அப்படி அவர்கள் அன்று அலர்ந்த மலர்களை தங்களுடைய தலையில் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அந்த கூந்தல்? அது கங்குல் குழலாலே. கங்குல் என்றால் என்ன? இரவு. அந்த கருமையான குழல், கருமை என்று கூறியது போதே நமக்கு தெரிகிறது இவர்கள் இளமையானவர்கள் என்று. ஏனென்றால் சாயம் பூசிக்கொள்வார்கள், முதுமையானவர்கள் எல்லோரும் சாயம் பூசிக்கொள்வார்கள், இவர்கள் இளமையானவர்கள் என்று காண்பதற்காகவே நாம் நாம் குறிப்பறிந்து கொள்வதற்காகவே கங்குல் என்று கூறுகிறார். கங்குல் குழலாலே அவர்கள் நீண்ட கூந்தலை வளர்ப்பார்கள். ஏனென்றால் ஆண்களை கவருவதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அவர்கள் பணம் கொடுத்து தங்களை அப்படி மாற்றிக்கொள்வார்கள். அப்படி கங்குல் குழலாலே மருகிடும் மருளனே, நான் அதனால் என்ன செய்கிறேன், என்னுடைய மனம் அப்படியே கழன்று போகிறது. அவள் பின்னாலே போக போக மாட்டேனா, இன்னும் துய்க்க மாட்டேனா என்று என் மனம் ஏங்குகிறது முருகா. மனம் கழன்று மயங்குகிறது.
அப்படி மயங்கக்கூடாது முருகா, எனக்கு தெரியும். ஆனால் என் என் மனம் அப்படி இல்லையே, அவள் வசம் போகின்றதே, அதற்கு நீதான் ஏதாவது செய்ய வேண்டும். என்னால் முடியவில்லையே, என்னுடைய பஞ்ச இந்திரியங்களும் அவள் பால் செல்கின்றன. ஆனால் இதை தடுப்பதற்கு நீதான் ஒருவன் தான் வழி என்று நான் கண்டு கொண்டேன் இப்பொழுது. அதனால் மருகிடும் அருளனை, அப்படி மனம் சுழன்று அவள் பின்னால் போவதை நீ தடுக்க வேண்டும் முருகா. இன்பமுற்று அன்பு அன்புற்று அருள்வாயே. இன்பத்துடனும் அன்புடனும் நீதான் முருகா என்னை காப்பாற்ற வேண்டும், இந்த சங்கடத்திலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகிறார். யாரை பற்றி, யாரை குறித்து கூறுகிறார்? அரி திரு மருகா. ஹரி என்றால் என்ன? பாவத்தை போக்குபவர் என்று கொள்ளலாம். அல்லது ஹரி, ஹரி என்றால் திருமால், திருமால் திரு, திரு என்றால் லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கும் அந்த திருமாலுக்கும் மருகன். மருமகன் வேறு, மருகன் வேறு. இவன் மருமகனாகவும் இருக்கிறான், மருகனாகவும் இருக்கிறான். மருகன் என்றால் என்ன? சகோதரியின் மகன் அல்லவா? அதனால் அரி திரு மருக, மருகனே. கடம்ப தொங்கல் திருமார்பா, இவன் மார்பில் என்ன இருக்கிறது? எல்லா மாலைகளும் இருக்கிறது. கவி கவிஞர்கள் பாடிய எல்லா தோத்திரங்களும் எல்லா கவிதைகளும் அவன் பூண்டிருக்கிறான். இப்பொழுது என்ன அவர் சொல்லுகிறார்? கடப்ப மாலையை, தொங்கல் என்றால் மாலை, அதனால் பூ பூச்சரம் என்றும் சொல்லலாம். அந்த தொங்கல் கடப்ப மாலையை அணிந்த திருமார்பை உடையவனே, எத்தனை மார்பு இருக்கிறது அல்லவா? அவனுக்கு பன்னிரண்டு தோள்கள் என்றால் பாருங்கள், அவ்வளவு மாலை அணிந்திருக்கிறான் என்றால் எவ்வளவு அஜானுபாகுவாக murugan இருக்க முடியும். நம்ம நம்மால் அதை காணவே முடியாது. நமக்கு ஒரு கண் அவன் கொடுத்தால்தான் அவனை நன்றாகவே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட திருமார்பை உடையவன். அலை குமு குமுவென வெம்ப, அலை எப்படி வருகிறது? அந்த திருச்செந்தூரில் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அலை எப்படி வருகிறது என்று. அது ஆரவாரம் செய்கிறது. ஆரவாரம் என்று கூறக்கூடாது, அது அவ்வளவு சந்தோஷம். நாம் இறைவனுடைய கரையில் இருக்கிறோமே, நம்மளுடைய கரையில் தானே, அவனுடைய வாயில் தானே murugan இருக்கிறான் என்று அது சந்தோஷத்துடன் அது குதிக்கிறது என்று கூட சொல்லலாம். அதனால் அலை குமுகுமுவென வெம்ப கொதிப்புறுமாறு. இவர் என்ன கூறுகிறார்? அலைகள் குமுகுமுவென கொதிப்புறுமாறு கண்டித்து எரிவேலா, கண்டனம் புரிகிறார். அது அதற்கு நீ அப்படி பண்ண செய்யாதே என்று கண்டிக்கிறார். murugan கண்டித்து தன்னுடைய வேலை அதன் மேல் வீசுகிறார். நீ சாவதானமாக இரு, இப்படி மேலும் கீழுமாக, ஏனென்றால் எல்லோரையும் அழித்து பெரிய அலை வந்து விட்டால் என்ன செய்வது? அதனால் நீ சாதாரணமாக இரு என்று இவர் கண்டிக்கிறார். கண்டித்து எரிவேலா. திரிபுர தகனரும் வந்திக்கும் சத்குருநாதா. திரிபுர தகனர் யார்? தகனர் என்றால் அதை எரித்தவர். திரிபுரம் என்றால் மூன்று புறங்கள். மூன்று புறங்கள் நமக்கு தெரியும். அந்த வித்யுன்மாலி, தாரகாட்சன் கமலாட்சன் என்று இருந்தார்களே, அவர்கள் சிவனிடமிருந்து நாங்கள் பறக்க வேண்டும், எங்களுக்கு அப்படி ஒரு அப்படி பட்டணங்கள் வேண்டும் என்று அமைத்து கொண்டு இறக்கையுடன் ஒவ்வொரு பட்டணத்தையும் அங்கு அங்கு ஓடி பறந்து தேவர்கள் தேவர்கள் முனிவர்கள் மக்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்கள் மேல் உட்கார்ந்து அவர்களை அழித்து விடுவார்கள். இதை தாங்க ஒணாத தேவர்கள் எல்லாரும் அந்த sivaperuman ஐ அண்டி நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த மூன்று புறமும் ஒரே நேர்கோட்டில் வந்த பொழுது sivaperuman அதை அழித்தார் ஒரு நகையால். அந்த நகை என்றால் என்ன? ஒரு புன்னகையால் அதிலிருந்து வந்த ஒரு ஒரு சிறிய பொறி அது அழித்து விட்டது என்று ஒரு வரலாறு இருக்கிறது. திரிபுர தகனர், அதனாலே தான் அவருக்கு திரிபுர தகனர் என்று பெயர். திரிபுர தகனரும் வந்திக்கும் சத்குருநாதா, அவர் இவரை வந்திக்கிறாராமே, அதாவது வணங்குகிறாராமே. எப்பொழுது என்றால் இந்த murugan என்ன செய்தான், அந்த பிரம்மாவிடம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை, அதன் அத தத்துவத்தை உட்பொருளை கேட்டான். ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு தெரியாமலாயிருக்கும், அந்த சமயத்தில் அவருக்கு மறந்து விட்டது, அவரால் சொல்ல முடியவில்லை. அதனால் அவரை சிறைப்படுத்தினார். பிறகு சிறையிலிருந்து மீட்டு வந்தார். sivaperuman இன் அருளால் அவர் மீட்டு வந்துட்டார் வந்துவிட்டார். ஆனால் sivaperuman என்ன செய்தார், நீ அவனை சிறையில் இட்டாயே, உனக்கு தெரியுமோ என்று கேட்டார். அப்பொழுது அப்பொழுதும் தன்னுடைய அந்த நிலை குறையாமல் murugan சிறுவனாக இருந்தாலும் தன்னுடைய பதவியிலிருந்து இறங்காமல் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? murugan என்ன சொன்னார் தெரியுமா? நான் குருவாக இருந்து நீ சிஷ்யனாக இருந்தால்தான் நான் உங்களுக்கு அந்த உபதேசத்தை உபதேசிப்பேன் என்று சொல்லி அதன்படியே swamimalai திருத்தணி என்று பல இடங்களில் இவர் உபதேசம் செய்தார். எப்படி அவர் கீழே இருக்க, sivaperuman சிஷ்யனா சிஷ்ய பாவத்தில் கீழே இருக்க, இவன் அந்த தொடையின் மேல் உட்கார்ந்து கொண்டு, கால் மேல் உட்கார்ந்து கொண்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும் swamimalai பார்த்திருப்பீர்கள் எப்படி இருந்தார் என்று அவர் ஒரு காதில் இரு காதிலும் சொன்னார். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா என்று ஒரு பாடலில் வரும். இரண்டு செவியிலும் ஏன் சொன்னார் என்றார், இவர் அர்த்தநாரிதானே, ஒரு செவியில் தந்தைக்கு சொன்னால் அம்மாவுக்கு கோபம் வரும் என்று அவருக்கு தெரியும். கோபம் அல்ல, இருந்தாலும் த தந்தை அன்னைக்கும் தெரிய வேண்டும் என்று இரு செவியிலும் சொன்னார் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. அவர் ஒரு செவியில் இவர் கூறியது அது உபதேசத்தை கூறினார் என்று. நம் நம் குழந்தைகளுக்கும் இந்த அரிச்சுவடியை ஆங்கிலத்திலேயோ அல்லது தமிழிலேயோ நமக்கு தெரியாததா? நமக்கு தெரியும், கணக்கும் தெரியும், ஒன்று ரெண்டு மூன்று என்று தெரியும். இருந்தாலும் இந்த குழந்தை வாயிலாக மழலை சொல் வாயிலாக கேட்டால் நமக்கு பெரும் ஆனந்தமாக இருக்கும். நமக்கு தெரியாதது போல் நம் நடிப்போம் அல்லவா? அப்படித்தான் தெரியாதது போல் sivaperuman உம் நடித்து தன்னுடைய குழந்தை வாயிலாக கேட்க வேண்டும் என்ற அந்த தத்துவத்தையும் அதை உலகுக்கு காட்ட வேண்டும். யாருமே குறைவில்லை என்று காட்ட வேண்டும். குழந்தையாக இருந்தாலும் அவருக்கு தெரிந்தால் அதை நாமும் கேட்க வேண்டும். பெரியவர்கள் குழந்தையின் பேச்சை கேட்க வேண்டும் என்று உலகுக்கு காட்டுவதற்காகவே அப்படி செய்தார் போல் தெரிகிறது. அதனால் அந்த கண்டித்து எறிவ திரிபுர தகனரும் வந்திக்கும் சத்குருநாதா, அவர் ஜெய ஜெய வெற்றி வெற்றியை உடையவரே, ஹரஹர பாவத்தை நீக்குபவரே, செந்தில் கந்த பெருமாளே, திருச்செந்திலில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று ஜெய ஜெய ஹரஹர என்பது sivaperuman உக்கு உரியது. அதனால் முருகா நீயேதான் சிவன், சிவனிடமிருந்து வந்தவர் தானே, அதனால் நீயேதான் சிவன், சிவன் சிவனும் முருகனும் ஒன்று என்ற ரீதியில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதனால் எல்லோரும் திருப்புகழை பாடுங்கள். திருப்புகழை திருப்புகழை இசையுடன் பாடி பரிமள களப சுகந்த சந்த தனமான படயம படையென அந்திக்கும் கற்கடையாலே வரியளி நிறை முரல் கொங்கு கங்கூர் குழலாலே மருகிடும் அருளனை இல்பூற்றன் புற்று அருள்வாயே. இப்படி பா பாடல்கள் எல்லாம் வரும். அதனால் இசையுடன் பாடினால் இன்னும் murugan மகிழ்ந்து போவார். அதனால் இசையை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுத்திருக்கும் அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் அணுகினால் உங்களுக்கு எல்லாமே இலவசமாக வகுப்புகள் தெரிந்துவிடும். அதில் சேர்ந்து கொண்டு நீங்களும் முருகனை புகழலாம். நன்றி, வணக்கம்.